மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தற்குறி ஒன்று நம்மள்ட்ட சிக்கியிருக்கு. நம்பர் 1 தற்குறி இந்த தமிழக அரசியல் களத்தில். இந்த இடத்த நான் நிச்சயமாக திருச்சி சூர்யாவுக்கு தான் விடுவேன், வேற யாருக்குமே இந்த இடத்த விட மாட்டேன். இவர் இப்போ எந்த கட்சியில் இருக்காருன்னே தெரில. ஆனால் விஜயண்ணாவை எதிர்த்து மிக தீவிரமாக மிக கொச்சையாக ஒரு முழு நேர இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூ நான் ஃபுல்லாக பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நண்பன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோழர் வந்து சரியான தருணத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த ட்வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் பேசுகிறதும் திருச்சி சூர்யா பேசுகிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வித்தியாசம். இதுக்கு நான் கடைசியாக வரேன். விஜய் அண்ணாவை நோக்கி இப்படிப்பட்ட விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க, இதற்கு நான் கடைசியாக வரேன். இந்த ஒட்டுமொத்த பேரும் தவெகவை எதை நோக்கி திட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்த்தா ரொம்ப அதிகமாக கிடையாதுங்க. மாற்றி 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 இந்த 5 பாயிண்ட்டுக்குள்ளே தான் சுற்றுறாங்க. இந்த 5 பாயிண்ட்டை இந்த வீடியோவில் உடச்சி விட்ருவோம். வேற என்ன தான் பேசுகிறாங்கன்னு பார்ப்போமே, பொறுமையாகவும் ஆற முறை பார்ப்போமே. வேற எதுவுமே கிடையாதுங்க. டக்குன்னு தவெகவை அப்படியே அழகாக சூப்பருங்க தவெக, ஐயோ பயங்கரமான கட்சிங்கன்னு பேசுவாங்க. அடுத்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசுவாங்க. கேட்டால் விஜயோட நல்லதுக்கு தாங்க இதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. ஆனால் நம்ம திருச்சி சூர்யா வந்து நான் தற்குறின்னு ஏன் தெரியுமா சொல்கிறேன், இவர் உட்காந்துன்னு தவெகவை ஏற்று பேசுறது ஒரு வீடியோவே கொடுத்துருக்காரு. இவர் ஆதரித்து ஒரு வார்த்தை கூட அந்த வீடியோவில் இல்லை. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த மொத்த பேரை இந்த ஒத்த வீடியோவில் முடிச்சு விட்டுறலாம். இனிமே உங்கள் பேசுறதுக்கு அஜெண்டாவே இருக்கக்கூடாது. ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, தாவேக்கால உள்கட்டமைப்பு கிடையவே கிடையாது. சரிப்பா, இந்த விஜயை பார்க்க வர்ற கூட்டம் ஓட்டா மாறாது. ரெண்டுமே இவங்க சொல்கிற விமர்சனம். இந்த ரெண்டையுமே நம்ம வந்து உண்மைன்னு வச்சுக்கிட்டா இவ்வளோ தூரம் தெரியுதுல்ல, தாவேக்கால உள்கட்டமைப்பு இல்லை, ரசிகர்கள் வந்து ஓட்டா மாறாது, இது எல்லாமே தெரிஞ்ச நீங்கள் ஏன் இந்த கோவலன் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை தவெகவை நோக்கி பயன்படுத்துறீங்க? அவர் 2021 எலெக்ஷன்லாம் பயன்படுத்துனீங்க, எதற்கு? மது ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு பயன்படுத்துனீங்க. 2026 எலெக்ஷனை மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா உசாரையா உசாரு தவெக உசார்னு ஏன் அவர் பாட்டு போடுறார்? ஏன் அவருக்கு வந்து தவெக வந்து இப்போ ஒரு உங்கள் பார்வையில் ஒரு லெட்டர் பேர் கட்சினா இந்த லெட்டர் பேர் கட்சியை 10ஓட 11 டீல் பண்ணிட்டு போக வேண்டியதானே, எதற்கு இந்த அஜெண்டா? இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தவெகவை தொடர்ச்சியாக விமர்சித்து ஏன் உங்களுடைய IT wing முழு நேர வேலையாகவே பார்த்துக்கிட்டு இருக்கு? இப்போ திமுகவோட IT wing பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பதில் சொல்றது பார்த்தீங்கன்னா தவெகவுக்காக தான் இருக்கு. ஏன் தவெகவுக்கு எதிராக மட்டும் இவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க? இப்போ பிரதான எதிர்க்கட்சி அதிமுக தானே, அந்த அதிமுகவுக்கு இவங்க பதில் பேச வேண்டியதானே, பதில் சொல்ல வேண்டியதானே? இதை கூட விடுங்க, IT wing ஒரு பக்கம் ஏதோ வேலை செய்யுது, கோலெல்லாம் வச்சு பேச முடியாதுல்ல. இங்கே திமுகவோட தலைவராக இருக்கட்டும், திமுகவோட கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருமே எங்கே போனாலும் எங்கே நின்னாலும் எல்லாருமே ஏன் தவெக விமர்சிக்கிறாங்க? உங்களுக்கு இந்த கட்சியில் உள்கட்டமைப்பு கிடையாது, இந்த கட்சியோட ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, எல்லா உண்மையும் தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் தவெகவை நீங்க தொடர்ச்சியாக விமர்சிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தேடினாவே தவெக எவ்வளவு தூரம் அந்த மண்ணில் ஆழமா வேர் ஊனிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த திருச்சி சூர்யாவை எடுத்துக்கலாமே. இப்போ திருச்சி சூர்யா பேசுறபடி பார்த்தீங்கன்னா விஜயெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு தான் பேசுகிற. அப்போ முழு நேர இன்டர்வியூ ஏன் விஜய்க்கு எதிராக உட்காந்து கொடுக்குற? இப்போ தமிழ்நாட்டோட எதிர்கட்சி, இப்போ நீ வந்து திமுக இருக்கேன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டோட பிரதானமான எதிர்கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக தான். ஏன் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை மையப்படுத்தி ஒரு இன்டர்வியூ ஏன் கொடுக்கல? அந்த இன்டர்வியூவில் இவர் அந்த அஜெண்டா விட்டு எங்கேயுமே போகவே மாட்டார். முழுக்க முழுக்க தவெகவோட அந்த ஏரியாவில் முழுக்க முழுக்க விமர்சனம் வைப்பார். ஏன் இந்த மாதிரி வேலை செய்றீங்க? உங்களுக்கு தவெகவை பார்த்து பயம் இல்லைன்னா கடந்து போக வேண்டியதானே, பேசாமல் பார்த்து கடந்து போக வேண்டியதானே. ஏன் எங்களை மட்டுமே பிரைம் ஃபோக்கஸாக வச்சு அடிக்கிறீங்க? அப்போ எது உண்மை? தவெக எவ்வளோ தூரம் வளருது அப்படிங்கிறதான உண்மை. தாவேக்காக்கு அவ்வளோ தூரம் மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதான உண்மை. அதை பார்த்து தானே பயப்படுறீங்க. ஒரு பேச்சுக்கே வச்சுக்கலாங்க, தாவேக்கால உள்கட்டமைப்பு இல்லைன்னே வச்சுக்கலாமே. பாண்டிச்சேரியோட முதலமைச்சர் ரங்கசாமி இருக்கார் தெரியுமா? அவர் கட்சியில் எத்தனை பொறுப்பு இருக்குன்னு தேடி பாருவேன். வெறும் 11 பொறுப்பு மட்டும்தான் இருக்கும். அதுவும் மாநில லெவலில் இருக்கக்கூடிய பொறுப்பு தான். இன்னைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்காரு. ஸோ தலைவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கு. அந்த மக்கள் ஆதரவை வாக்கா மாத்துறதுக்கு தான் இவ்வளவு பெரிய அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குறோம். இத்தனை மாவட்ட செயலாளர்கள், இத்தனை அணிகள், இத்தனை மாநில பொறுப்பாளர்கள், பூத்து கமிட்டி, IT wing, இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா சேர்ற கூட்டத்தை வாக்கா மாத்துறதுக்கு தான் இவ்வளவு தூரம் மெனக்கெட்டுக்கிட்டு இருக்கோம். சேர்ற கூட்டம் 2026 வாக்கா மாறும். அடிப்படை கட்டமைப்பு இல்லாத கட்சியை ஏன் உட்கார்ந்து இவ்வளவு தூரம் விமர்சிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுக்கு நீங்களே பதில் தரனாவே இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஒன்னா, அப்போ அடிப்படை கட்டமைப்பு இருக்கு, மக்கள் செல்வாக்கு அவ்வளோ தூரம் இருக்கு. இந்த உண்மையை முதல்ல ஒத்துக்கிட்டு இன்டர்வியூ பேசு. இது ஒன்னா. இப்போ ரெண்டாவது, தவெக தலைவர் விஜய் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா. இவ்வளோ நாள் இந்த மனுஷன் கண்ணு யாருக்குமே தெரியாது. விசிகால இருக்கும்போது தெரியாது, திமுகவுக்கு பின்னணியில் வேலை செய்யும் போது இவர் லாட்டரியில் இருக்காருலாம் தெரியாது. இன்னைக்கு இவர் தவெக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இவர் லாட்டரியில் இருக்கார் அப்படிங்கிறது பெருசாக தெரிஞ்சிடும். கையில் ஒரு பேனா வச்சு இவர் பேசுறது பார்த்தீங்கன்னா தமிழ் உச்சரிப்பே சரியா வராத ஒருத்தரை கட்சியோட தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்கீங்க, இதெல்லாம் விளங்குமா அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறீங்க. அவர் ஏன் தெரியுமா சில நேரத்தில் தமிழ் பேசும்போது தடுமாறுறாரு? ஒரே ஒரு காரணம் தான், அவர் ஒரு டிஸ்டர்ப்டு சைல்டு, அதாவது தன்னுடைய தாயோட தற்கொலையை கண்ணால் பார்த்தவர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்தையோட மரணம், என்னுடைய பாட்டியோட மரணம் பக்கத்தில் இருக்கும்போது, அந்த மரண தருவாயில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் பேனா இருக்கும். ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிரும். அந்த பதட்டத்தை நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு பேனா அப்படிங்கிற ஒன்று கையில் இருக்கும்போது அந்த பதட்டம் வந்து வரவே வராது. இப்போ நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகலாம் இல்லை, நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். இன்றைக்கி எனக்கு பேனா தேவைப்படல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பார்க்கும்போதும் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது கொஞ்சமாக பதட்டமாகறாரு. அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைக்காண்டி கையில் பேனா வச்சு பேசிகிட்டு இருக்காரு. சில நேரத்தில் அந்த பேனாவை தாண்டி அந்த பதட்டத்தில் சில தமிழ் வார்த்தைகளை முன்ன பின்ன பேசுகிறார். இதான் யதார்த்தமான உண்மை. இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக்கிறோம். அந்த பிரச்சனையை அவர் சரி பண்ணியிருப்பார். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவருக்கே இந்த உண்மை அத்தனையுமே தெரியும். அவரே பொதுவெளியிலே இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிட்டார். இது யாருமே கவனத்துக்கு கொள்ள மாட்டீங்க. தமிழே ஒழுங்காக பேச தெரியாத ஒரு ஆதவ வச்சுரா கூட்டு வந்து எலெக்ஷனில் ஜெயிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி எங்களை கேலி கிண்டல் பண்றீங்க. அவரோட பிரச்சனையை முழுசாக புரிஞ்சுக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் லாட்டரியில் இருக்காரு, ஒரு சூதாட்டம் பண்றார் அப்படின்னா அதிகாரம் இன்னைக்கு உங்க ரெண்டு பேர்ட்ட தான் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா திமுக இருக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஜேபி இருக்கு. பிஜேபி லாட்ரின்னு சொல்லி இவரை வந்து விமர்சிச்சிங்கன்னா பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மருமகன் தான். இந்த மார்ட்டினோட பையன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பாண்டிச்சேரி அரசியல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. பாண்டிச்சேரியோட பாஜகவோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அது எப்படிங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மருமகனை எதிர்ப்பீங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிற மகனை ஆதரிப்பீங்களா அப்படின்னு சொல்லி பிஜேபியை நோக்கி இங்கே நான் கேள்வி எழுப்புறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திமுக நோக்கி ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா அங்கேயும் தான் வந்தவர். அப்போ அவர் லாட்ரின்னு தெரியாதா? அவருக்கு அரசியல் அணுகுமுறை அப்படிங்கிற ஒன்று அரசியல் பாதையை முதல்ல போட்டு கொடுத்ததே நீங்கள் தான். சரி, இப்போ அவர் தப்பான ஆளாக இருந்தால் எதுக்கு இவரை அடையாளப்படுத்துறீங்க, எதுக்கு இவரை அரசியல் களத்தில் உள்ளே கொண்டு வரீங்க? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட்டணி கட்சியில் சரிப்பா நீங்கள் தெரியாமல் விட்டுட்டீங்கன்னு கூட வச்சுக்கலாமே. உங்கள் கூட்டணி கட்சி விசிகால பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளருங்கிற போஸ்ட்டில் இருக்கும்போது எப்பா தப்பான ஆளை துணை பொதுச் செயலாளராக வச்சிருக்கப்பா, நீ நீக்குப்பான்னு சொல்லி அந்த ஒரு வேலையை பார்க்க வேண்டியதானே, ஏன் செய்யலை? ஸோ இவர் லாட்ரி அப்படிங்கிறது தாவேக்கால இருக்கும்போது மட்டும்தான் தெரியும், வேற எங்கே இருந்தாலும் தெரியாது. ஒருவேளை சட்டத்துக்கு புறம்பா அவர் செஞ்சான்னா உங்கள்கிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு, அந்த பக்கம் இடி வருமான வரித்துறை இருக்கு, ரெண்டையும் வச்சு இவரோட வருமானங்களை முடக்குங்க. இவரோட வந்து தப்பு பண்ணான்னா சிபிஐ ரெய்டு விடுங்க. ஏன்னா சிபிஐ மூலமாக கூட குற்றம் பண்ணார்னா சிபிஐ விசாரணை கூட இவர் மேலே பாருங்க. ஸோ தப்பு அவர் மேலே இருக்குன்னா அதிகாரம் உங்க கையில் இருக்கு, நடவடிக்கை எடு. அதை விட்டு லாட்ரி லாட்ரி லாட்ரின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இவருக்கும் அந்த குடும்பத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த குடும்பமும் விளக்கம் கொடுத்துருச்சு. தலைவர் யாரை யார் பக்கத்தில் வைக்கணுங்கிற தெளிவு அவருக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் போது எங்கேருந்து வந்தாருங்கிறத பாருங்க, பாண்டிச்சேரியில் யார் இருக்காருங்கிறத பாருங்க, பார்த்துட்டு உங்க விமர்சனத்தை வைங்க அப்படிங்கிறது ரெண்டாவது என்னுடைய மிக முக்கியமான விமர்சனமாக இருக்கு. இப்போ மூணாவது மிக முக்கியமான விமர்சனம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உள்கட்சி பூசல் தாவேக்கால ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுகவோட மதுரையோட உள்கட்சி பூசலை பேசுவோமா? தங்கம் தென்னரசு இருக்கார்ல, அவரோட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசுவோமா? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருக்கார் பார்த்தீங்களா, தர்மபுரிக்கு அவர் பொறுப்பு அமைச்சராக போட்ட பிறகு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சலசலப்பை பேசுவோமா? திமுகவில் எந்த மாவட்டத்தோட உள்கட்சி பிரச்சனை உங்களுக்கு தெரியணும்? நான் சொல்கிறேன், மாவட்டம் தோறும் உள்கட்சி பிரச்சனை இருக்குது. ராஜகண்ணப்பனுக்கும் அவரோட தொகுதியில் இருக்கக்கூடிய வேற ஒருத்தருக்கும் பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசுவோமா? ஸோ இந்த பொன்முடிக்கும் நாசருக்கும் வெளி உலகம் தெரிகிறபடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதை பற்றி பேசுவோமா? சரிப்பா, திமுகவில் எந்த மாவட்டத்தோட உள்கட்சி பிரச்சனையை பற்றி பேசணும்னு சொல்லுங்க, பேசலாம். நீங்க அதிமுக காரன்னா கள ஆய்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிமுக சார்பாக செய்யப்பட்டுச்சு. அந்த கள ஆய்வுல எவ்வளோ சண்டை சச்சரவு வந்துச்சுங்கிறது லைவாவே அடிச்சுக்கிட்டாங்க அதிமுக காரங்க. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சண்டை வெளிப்புறத்தில் வருது, வெளி உலகத்துக்கு தெரியுதுன்னு சொல்லி கள ஆய்வு பாதியிலே அதிமுக நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஸோ ஒரு கட்சின்னு இருந்தால் உள்கட்சி பிரச்சனைகள் இருக்கும். அது நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி. ஸோ தாவேக்காக்கும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. எங்கள் கட்சியிலே உள்கட்சி பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது அத்தனையுமே ஓவர் கம் பண்ணி வரணும். ஒரு ஆக்டிவாக இருக்கிற கட்சி, அதிகாரத்தை நோக்கி மிக வேகமாக போகிற கட்சியில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கத்தான் செய்யும். இத்தனை வருஷம் கட்டமைப்பு இருக்கக்கூடிய உங்கள் கட்சியிலே இருக்கு. ஆண்ட கட்சிகள் நீங்கள் ரெண்டு பேர்ட்டையுமே அவ்வளோ தூரம் இருக்கு. கிட்டத்தட்ட 15 வருஷமா நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கு, அவங்கள்ட்ட உள்கட்சி பிரச்சனைகள் இருக்கு. இப்போதான் எமர்ஜ் ஆகி வரோம். எங்கள்கிட்ட மட்டும் உள்கட்சி பிரச்சனை இருந்தால் அது என்ன தப்பா? எனக்கு தெரியல. உள்கட்சி பிரச்சனையே இருக்கக்கூடாதா? கட்சின்னு இருந்தால் சண்டை சச்சரவு இருக்கதாங்க செய்யும். எல்லா கட்சிக்குள்ளும் இருக்கு. எல்லாருமே இதை ஓவர் கம் பண்ணி தான் கடந்து வராங்க அப்படிங்கிறது என்னுடைய மூணாவது விமர்சனமாக இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக காரங்களை கூட ஒரு வகையில் சேர்க்கலாம், நாம் தமிழர் கட்சிக்காரங்களை கூட ஒரு வகையில் சேர்க்கலாம். ஏன்னா அவங்களாம் அந்த த்ரிஷா கீர்த்தி சுரேஷ் அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் முன்வைக்க மாட்டாங்க. நம்ம திருச்சி சூர்யாவோட பிரதானமான குறிக்கோள் என்னவா இருக்குன்னா, திருச்சி சூர்யா சொல்கிறது த்ரிஷா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ், திமுகவோட ஐடிவிங் வந்து த்ரிஷா கீர்த்தி சுரேஷ். இப்போ மீ டூ அப்படிங்கிற விவகாரம் வந்துச்சு. இப்போ ஒருவேளை த்ரிஷாவோ கீர்த்தி சுரேஷோ பாதிக்கப்பட்டாங்கன்னா பொதுவெளியில் வந்து பேசியிருப்பாங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பத்தில் விவாகரத்து அப்படிங்கிறது சகஜமாயிருச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சமந்தா அவர்களோட வாழ்க்கையாக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷ் அவர்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும், தனுஷ் அவர்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம யாருமே நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனை வருது. இது வரைக்கும் விஜய் அண்ணா வாழ்க்கையில் தனிப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லி விஜய் அண்ணாவோட ஒய்ஃப் வாயை திறந்து எதுவும் பேசியிருக்காங்களா? எதுவும் வார்த்தைகளை பதிவு செஞ்சிருக்காங்களா? இல்லை த்ரிஷா அவர்களாக இருக்கட்டும், இல்லை கீர்த்தி சுரேஷாக இருக்கட்டும், இந்த இண்டஸ்ட்ரியில் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, விஜய் அண்ணா என்னை தப்பாக நடந்துக்கிட்டாரு, விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி யாராவது ஒருத்தங்க கிட்டத்தட்ட 32 வருஷமா அவர் சினி ஆக்டராக இருக்காரு, ஒருத்தங்க ஒரு இடத்துல இன்னைக்கு தானே கட்சி ஆரம்பிச்சாரு, இது வரைக்கும் அவர் மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு ஏதாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியே வந்திருக்கா அப்படிங்கிறத நான் இங்கே கேட்க விரும்புகிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவோட குடும்பமாக இருக்கட்டும், அவர் பணியாற்ற சினி இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இது வரைக்கும் எங்கேயுமே யாருமே பேசலை. இப்போ விஜய் அண்ணாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் தனிப்பட்ட முறையில் சின்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அங்கேயும் இருக்குது. ரெண்டு பேருக்கு நடுவில் ரெண்டே விதத்தில் பிரச்சனை இருந்தது உண்மைதான். ஒன்று பார்த்தீங்கன்னா எப்போ கட்சி ஆரம்பிக்கிறது, 2021 எலெக்ஷன்லையா 2026 எலெக்ஷன்லையாங்கிற சின்ன முரண்பாடுகள் ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்துச்சு. புஷி ஆனந்த் அவர்களை வச்சு ரெண்டு பேருக்கு நடுவில் சின்ன முரண்பாடுகள் இருந்துச்சு. இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சண்டை வந்தது கிடையாதா? இவ்வளோ தூரம் இன்டர்வியூ கொடுக்குறாருல திருச்சி சூர்யா, அவர் அப்பாவோட பேசுவாரா? அவர் அப்பா அவர்கிட்ட பேசி பேச்சை நிப்பாட்டி எவ்வளோ வருஷம் ஆகுது? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்ப பிரச்சனையும் நான் எடுத்து பேசுகிறேன்னா அந்த குடும்ப பிரச்சனை பொதுவெளிக்கு வருதா? பொதுவெளியில் அட்ரஸ் பண்ணுறாங்களா? பொதுவெளியில் நியாயம் கேட்குறாங்களா? நயன்தாராக்கும் தனுஷுக்கும் நடுவில் பிரச்சனை வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்து பொதுவெளிக்கு வந்தாங்க பிரச்சனை, அப்போ நம்ம பேசலாம். இது வரைக்கும் நம்ம கண்ட்ரோலுக்கு நம்ம கவனத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. பொதுவெளிக்கு வராத ஒரு விஷயத்தை அடுத்த வீட்டு பக்கத்து வீடை எட்டி பார்க்குறியே, வெக்கமா இல்லையா அப்படிங்கிறதான் திருச்சி சூர்யா அவர்கள்ட்ட நான் கேட்கணும்னு விரும்புகிறேன். ஸோ திருச்சி சூர்யா அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி நீ யாரு, இப்போ எந்த கட்சியில் இருக்க, எந்த கொள்கை, எந்த கோட்பாடு? இப்போ பிஜேபிக்கு போனீங்க, இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏதோ ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணீங்க. இப்போ உங்கள்கிட்ட யார் பேசினாலும் வாட்ஸ்அப் கால் தான் பேசுகிறாங்களாமே, நார்மல் கால்லாம் பேசுறது கிடையாதாமே, எதை எப்போ ரெக்கார்ட் பண்ணுவீங்கன்னே தெரியாதாமே. ஸோ ரெக்கார்ட் பண்ணி இந்த மாதிரி போடுறீங்களா, அதனால வாட்ஸ்அப் காலில் பேசுனா ரெக்கார்ட் ஆக முடியாதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட எல்லாருமே வாட்ஸ்அப் காலில் தான் பேசுகிறாங்களாமே. இவ்வளவு தூரம் ரொம்ப கேவலமான ஒரு ஆளாக இருந்து கொண்டு நீங்கள் வேற ஒரு நபர், இந்த சமுதாயத்தினால் பெரிதும் மதிக்கப்படுற, அவர் குடும்பத்தினால் பெரிதும் போற்றப்படுற, அவர் வேலை செஞ்ச அத்தனை இண்டஸ்ட்ரியில் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்து தமிழில் ஒரு ஆர்டிகல் ஒன்று வருது. அந்த ஆர்டிகல் என்ன தெரியுமா? விஜய் அண்ணாவோட வேலை செஞ்ச அத்தனை பேருமே பிரியமுடன் விஜய் அப்படிங்கிற ஒரு ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை 5 மாசமாக கிட்டத்தட்ட வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு இயக்குனருமே விஜய் அண்ணாவோட வேலை செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட அனுபவங்களை அந்த படத்தோட கதையை விஜய் அண்ணா எப்படி ஓகே பண்ணார், என்ன செஞ்சார், என்ன பண்ணான்னு சொல்லி அவ்வளோ தூரம் அந்த ஆர்டிக்கலை எழுதுறார். ஸோ அந்த ஆர்டிக்கலை நான் முழுக்க முழுக்க படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ விஜய் அண்ணாவோட தனிப்பட்ட வாழ்க்கையை தொட்டு பேசுகிற தகுதி இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய யாருக்குமே கிடையாது. அவ்வளவு தூரம் அவ்வளவு சரியாக தன்னுடைய பயணத்தை கட்டமைச்சிட்டு போறாரு. அதை தொடாத அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்ல வர்ற நாலாவது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ கடைசியாக நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்த இப்படி இப்படி புதுசாக ஒன்றா கிளப்பி விட்டுருக்காரு திருச்சி சூர்யா அவர்கள். வெக்கமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முதல்ல கேட்டுறேன். என்ன ஏதுன்னே தெரியாமல் ஒரு கட்சி மீட்டிங் காலில் ஏன் நடக்குதுன்னா 4 கட்சிக்காரங்கிட்ட முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்க, தெரியலைன்னா முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசு. நீ யா ஒன்று நினச்சி நீ 6 மணிக்கு மேலே கட்டிங் போடுறது மாதிரி எல்லாருமே கட்டிங் போடுவாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு பேசுறத முதல்ல அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத முதல்ல இங்கே நான் சொல்கிறேன். முதல் விஷயமா நான் ஒன்று அட்ரஸ் பண்ணிடுறேன். கட்சியோட IT wing மீட்டிங்க்கு நான் நேரடியாக போயிருந்தேன். IT wing meeting பார்த்தீங்கன்னா காலைல தான் பண்ணியிருந்தாங்க. காலைல 9 to 2 வரைக்கும் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த மீட்டிங்லாம் இப்போ காலைல பிளான் பண்ணுறாங்கன்னா, முதல்ல இந்த மீட்டிங்க்கு நான் நைட்டு 11 மணி வரைக்கும் என்னோட வேலையை முடிச்சுட்டு 11 மணிக்கு மேலே நான் பஸ் ஏறி 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி காலைல 9 மணிக்கு இருக்கக்கூடிய IT wing மீட்டிங்க்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு என்னால் கலந்துக்க முடிஞ்சுச்சு. இந்த IT wing மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு 2 மணியோட மீட்டிங் முடிஞ்சு போச்சு. 3 மணிக்கு நான் மறுபடியும் பஸ் ஏறி கிட்டத்தட்ட 8 மணிக்கு வர முடிஞ்சுச்சு. ஒருவேளை இந்த மீட்டிங் சாயங்காலம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா மொதல் நாள் முழுக்க எனக்கு அந்த ட்ராவல்லே போயிருக்கும். ஈவினிங் மீட்டிங்கில் கலந்துக்குப்பேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் கிளம்பியிருப்பேன். அடுத்த நாளும் என்னுடைய ஷெடியூல் அத்தனையுமே பாதிக்கப்படும். காலையிலே அந்த ப்ராசஸ் முடிஞ்சுன்னு வைங்களேன். ஸோ எனக்கு ஒரு நாளில் என்னுடைய கட்சி வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்து என்னுடைய தனிப்பட்ட வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி கட்சிக்காரங்களோட வேலை முழுக்க முழுக்க காலையோடய முடிஞ்சிடணும். ஒரு ஆஃப் டேவோட முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அவங்க பயணப்படுறத அடுத்த ஆஃப் டேல பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த ஊருக்கு போயிடலாம், அவங்க இருக்கிற ஊருக்கு போயிடலாம். இதனால தான் கட்சியோட மீட்டிங் அத்தனையுமே காலைல பிளான் பண்ணுறாங்க. இதெல்லாம் புதுசாக இருக்குல்ல, வேற எந்த கட்சியிலும் இப்படிலாம் நடந்து பார்த்த கிடையாதுல்ல. எங்கள் அண்ணன் எங்களை பற்றிலாம் யோசிப்பாருங்க. இவ்வளோ தூரம் கடந்து வரானே, கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தன் வரான், இந்த ஊர்லேருந்து ஒருத்தன் வரான், அந்த ஊர்லேருந்து ஒருத்தன் வரான், அவன் மறுபடியும் அவனோட டே டு டே லைஃபுக்கு போகணும்ல. ஸோ 2 நாள் ஏன் வேஸ்ட் பண்ணணும், ஒரு நாள் வேஸ்ட் ஆனால் போதும்னு சொல்லி தான் மீட்டிங் அத்தனையுமே காலைல அரேஞ்ச் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணன் 6 மணிக்கு மேலே வெளியே வரலன்னு சொல்கிற லியோ படத்தோட ஷூட்டிங்கை நைட்டு தான் ஷூட் பண்ணாங்க முழுக்க முழுக்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த +2ல் 10th mark வாங்கினவங்களுக்கு பரிசு கொடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 மணி நேரம் நின்று தான் பரிசு கொடுத்தாரு. அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க அத்தனை பேருமே வீடு போய் சேர முடியும். எங்கள் அண்ணன் நைட்டு 10 மணிக்கு பேசுனார்னா 10 மணிக்கு ஒரு குக்கிராமத்துலேருந்து அந்த மாநாட்டுக்கு வந்தவன் எப்படி போய் வீடு போய் சேருவான்? ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் எங்கள் அண்ணன் எல்லா மீட்டிங்குமே காலைல அரேஞ்ச் பண்ணுறாங்க. இது எதுவுமே புரியாமல் நீ நைட்டு போடுற கட்டிங்கும் எங்கள் அண்ணன் போடுவார்னு நினச்சிக்கிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சா இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? ஸோ இந்த மாதிரி தவெக சார்ந்த மிக கேவலமான விமர்சனங்களை முன்வைக்கும் போது ஸோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். மற்றதெல்லாம் கூட நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். திருச்சி சூர்யா அவர்களே, செந்தில் பாலாஜியை வச்சு நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து அந்த ரோடு ஷோ நடத்தி அந்த ரோடு ஷோக்கான நோக்கத்தை ஒரு திமுக ஐடிவிங்கில் இருக்கிறவங்க கூட இவ்வளவு தீவிரமாக யோசிக்க மாட்டான். என்ன சொல்றாரு தெரியுமா அவர் அந்த விஷயத்தில்?
செந்தில் பாலாஜிக்கு இப்போ அமைச்சர் பதவி போயிருச்சு இல்லை. ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேருமே ஒரு சோர்வடைஞ்சிருவாங்க. ஸோ நான் இருக்கேன் அப்படிங்கிற உறுதித்தன்மையை காட்டுறதுக்காண்டி தான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து யார் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இவர் ரோடு ஷோ நடத்தினாராம். விஜய் அவர்களுக்கு போட்டியாலாம் அவர் நடத்தலையாம். ஸோ செந்தில் பாலாஜியை மையமாக வச்சு தான் நடத்தினாராம். நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜி இன்னைக்கு அமைச்சர் பதவி போயிருச்சு, வெளியே தான் இருக்கார். ஆனால் செந்தில் பாலாஜி சிறைச்சாலையில் இருக்கும்போது 400 நாளில் எந்த நாளில் உங்கள் துணை முதலமைச்சர் வந்து ரோடு ஷோ நடத்தினார்? அப்போலாம் செந்தில் பாலாஜி அங்கே இல்லவே இல்லை, அவர் ஜெயிலில் இருந்தார். அப்போலாம் தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு பக்கம் விஜய் அண்ணா நடத்தும் போது இந்த பக்கம் கேமரா முழுக்க இங்கே இருக்கக்கூடாது, கேமரா இந்த பக்கமும் வரணுங்கிறதுக்காண்டி செஞ்சுங்க. அது பிளாப்பா போயிடுச்சு. அது பிளாப்பா போயிடுச்சுன்னு ஒத்துக்கிட்டா ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஒத்துக்காம உட்காந்து முட்டு கொடுத்துங்கன்னே இருந்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப கேவலப்பட்டு போவீங்க. ஆல்ரெடி கேவலப்பட்டீங்க. இப்போ புதுசாக நீ கொடுத்த விளக்கத்தை உங்கள் ஐடிவிங்காரங்க எல்லாரும் எடுத்து போட்டாங்கன்னு வைங்களேன், இன்னும் கேவலப்பட்டு போயிருவீங்க. தயவு செய்து அது வந்து திருச்சி சூர்யாவோட கருத்தாவே வச்சுங்க. ஐடிவிங்க அங்கே போய் தொடாத, இன்னும் கேவலமாக போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் டிவிகே சார்ந்து மிக முக்கியமான பதிவுகளை தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.